உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். இது ஒரு அனுபவ கருத்து. பாமரர்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. இன்றைக்கு கிட்டத்தட்ட 75% பேர் பகுத்தறிவு கல்வியறிவு உள்ளவர்களே. மேலும் ஜோதிடத்தை கொஞ்சம் எல்லாருமே தெளிவாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆசையும் விருப்பம் உள்ளவர்கள். அதனால் எளிதாக இந்த விஷயத்தை நான் சொல்ல முடியும். உங்கள் வீட்டில் அதிக வயது, அதாவது 28 வயதை கடந்து பெண்களுக்கு திருமணமாகவில்லை, 30-32 வயது கடந்தும் ஆண்களுக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லை அப்படின்னு ஒரு வழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் ஜாதகத்தில் சூரியன் ப்ளஸ் செவ்வாய் சேர்க்கை இருக்கும், சனி ப்ளஸ் செவ்வாய் சேர்க்கை இருக்கும். இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பதும் கொஞ்சம் கடுமையான பாதிப்பை தரும், தாமத திருமணத்திற்கான வழிவகை செய்யும். சனி செவ்வாய் சேர்க்கை என்பது கட்டாயம் தாமதப்படுத்தும். இது திருமணம் ஆகாதவர்களுக்கான பதிவு தான். மேலும் என்னை சந்தித்தவர்களுக்கு இது பற்றி நான் விளக்கத்தை கூறி, எந்த வயதில் எந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான முறையில் இந்த திருமணத்தை நடத்தினால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதை நேரடியாக வருபவர்களுக்கு என்னால் பலாயிரம் பேர்களுக்கு இந்த பதிவை நான் நேரடியாக சொல்லியிருக்கேன். இது மக்கள் சேவை என்ற காரணத்தினால் மக்களிடம் போய் சேரும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் இந்த பதிவு. ஏன்னா ஒரு பாமரனுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கைன்னா தெரியாது, சனி செவ்வாய் சேர்க்கைன்னா தெரியாது. ஜாதகத்தை எடுத்துகிட்டு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. 3 மாதத்தில் கல்யாணம், 6 மாதத்தில் கல்யாணம் அல்லது பரிகாரம், அந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இவை அனைத்துமே விதியின் சாராம்சத்தில் கொடூரமான ஒரு தோஷம்.
ஆகவே இந்த பதிவை கேட்கக்கூடியவர்கள், என்னை வந்து சந்திக்காத நிலையில் உள்ளவர்கள், அவருடைய ஜாதக கட்டத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும் பட்சத்தில், சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 90% பேர் இப்போது படித்தவர்கள் தான். ஏன்னா நீங்கள் அலைஞ்சிட்டு இருப்பீங்கிறது எனக்கு தெரியும். நிறைய பேர் நான் சந்திச்சிருக்க வாய்ப்பு குறைவு. ஆகவே இந்த பதிவை கேட்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். என்னை தொடர்பு கொண்டு வந்து சந்திக்கவும். கடவுள் மனித ரூபத்தில் தான் மக்களுக்கு சேவையே செய்கிறார். இது உலக மரபே அதுதான். கடவுள் நேரடியாக வந்து உதவி செய்வாரானா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொரு காரியங்களுக்கும் இறைவன் மனித வடிவில் உதவி செய்ய வேண்டும். ஜோதிடத்துறை சார்ந்தவர்கள் வாழ்க்கை துறைக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். அனைத்து துறையுமே மக்களுக்கு தேவையானதான் அப்படின்னாலும் அது அவரவர்கள் சார்ந்த விஷயம். ஜோதிடத்துறை என்பது மட்டும் நம்மை சார்ந்த விஷயம். ஆகவே சனி செவ்வாய் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, இதற்கு என்ன விளக்கம், இதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களோட நேரடியாக நான் அதுக்கான விளக்கத்தை சொல்ல முடியும். இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. முயற்சி செய்து பாருங்கள். இந்த தகவல் கிடைத்தவுடன் ஜாதக புஸ்தகத்தை எடுத்து பாருங்கள். நான் சொன்ன மாதிரி எழுதியிருக்கும். 28 வயது கடந்த பெண்களுக்கு நிச்சயமாக இந்த சேர்க்கை இருக்கும். 30 முதல் 32 வயதை கடந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு, ஆண்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கும். இது இருக்கும் பட்சத்தில் என்னை தொடர்பு கொண்டு என்னை சந்தியுங்கள். என்னால் முடிந்தவரை உங்களுக்கு வழிகாட்டி உங்கள் வாழ்க்கையை பலம் பெறச் செய்ய முடியும். இது உறுதியான விஷயம். ஆகவே உங்களோடு இந்த பதிவை பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு அரிய அனுபவ தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.